பேனா இருக்காரு, முன்னாடி இருக்காரு, இருந்தா தருவாரு. அப்துல் காதர் இல்லாம இருக்கும்போது அப்துல் காதரே பேனா தாங்க, அது முட்டை, அது வந்து மார்க்கத்துக்கு மாற்றமானது, அது அறியாமை. இறைவன் நாம் மறைவாக இருந்தாலும் சரி, எங்கிருந்து கேட்டாலும் எப்படி கேட்டாலும் அல்லாஹ் தருவான் நம்ம சொல்றோம். நான் ஒரு சில உதாரணம் சொல்லி காட்டுறேன். மனிதனுக்கு வந்து எந்த விதமான ஆற்றலும் இல்லை என்பதற்கு ஒரு சில சம்பவங்கள் சொல்லி காட்டும். சகோதரர் சொல்லி காட்டினார், அல்லாஹ் தாலா வந்து மறைவான விஷயங்களை சொல்லும் போது நாம கேள்வி கேட்டோம், இறை தூதர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் மறைவான விஷயங்களை வெளிப்படுத்துவான். அந்த மறைவான விஷயங்களை மனிதர்களுக்கு அவர்கள் எட்டி வைத்து விட்டார்களா என்பதை கண்காணிப்பதற்காக மலக்குமார்களையும் அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான். மலக்குமார் கண்காணிப்பாளர்கள் மறைமார்களை கண்காணிப்பாங்க. மறைவான விஷயங்கள் எல்லாவற்றையும் மனிதர்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டார்களான்னு சொல்லி எந்த ஒரு டயத்திலும் இறைவன் எல்லாவற்றையும் அறிகிறான் பாருங்க. அதே மாதிரி மறைவான ஆற்றல் அல்லாஹ் சொல்லி கொடுத்தாலே தவிர எந்த நபிக்கும் தெரியாது. இந்த வித்தியாசத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் இந்த கேள்வி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு பாசத்திற்குரிய மனைவி, ஆறு வயசுலேயே திருமணம் செஞ்சாங்க பாருங்க. சிறு வயதா இருக்கும்போது திருமணம் செய்யறாங்க. அவங்க கூட பல வருடங்கள் குடும்ப வாழ்க்கை நடத்துகின்றார்கள். அந்த ஆயிஷாவோட ஒரு போருக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, போறாங்க. இந்த செய்தி வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு போருக்கு போகும்போது ஒரு பெரிய சம்பவம், சுருக்கமா சொல்லி காட்டுகின்றேன். ஒரு போருக்கு போகும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ஒரு இடத்துக்கு தனியாக தங்க வேண்டிய சூழ்நிலை, இந்த போருடைய சூழ்நிலைகளை தங்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அவங்க முனாஃபிக்கீன்கள் என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அந்த ஒரு சஹாபி அழைத்து வர சஃப்வான் பின் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் தவறான தொடர்பு இருப்பதாக என்ன செய்றாங்க, மக்களுக்கு மத்தியில பரப்பி விடுறாங்க. இது பரப்பிடும் பொழுது இருவருக்கும் தவறான தொடர்பு இருப்பதாக வதந்தியான செய்தி நயவஞ்சகர்கள் மூலம் பரப்பப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவான விஷயத்தை அறியக்கூடிய ஆற்றல் இருக்கும் என்றால், அல்லாஹ் அவங்களுக்கு அந்த ஆற்றலை வழங்கியிருந்தான் என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த வதந்தி பரவும் போதே ஆயிஷா தவறு செய்யவில்லை, ஆயிஷா தூய்மையான சொல்லியிருக்கணும். கண்டுபிடிக்க முடியல. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஆலோசனை செய்கின்றார்கள். பரீரா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போய் கேட்கறாங்க, அடிமை பெண்ணா இருந்தாங்க. பரீராவே நீங்க வந்து ஆயிஷா எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறாங்க. இன்னும் நிறைய பேர்ட்ட விசாரிக்கிறாங்க. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, தௌஃபிக் பாய் ஒரு ஆள் நக்கல் பண்றாரு கீழே. ஆமா, அந்த வெள்ளை தொப்பி இந்த எந்த இருக்காரு பாருங்க, இந்த தொப்பிக்கு பின்னாடி கையை காட்டுங்க. ஆனா திரும்ப அவர் உங்களுக்கு பின்னாடி. அவர் அவர் தான்.
கிண்டல் பண்ணா நம்மளும் கிண்டல் பண்ணுவோம், பாத்துக்கிறோம். நம்ம அதை விட நல்லா பண்ண தெரியும்.
யார் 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 யாரு ஆள் யார் யார் யாருன்னு கேட்கிறேன்.
யார் அந்த இந்த இருக்க கழுத்துல செல்போன் போட்டுக்காங்க ரெண்டு பேரு, அதுக்கு பின்னாடி அந்த அவர் அந்த கொஞ்சம் உங்களுக்கு அடுத்த பெண்ணுக்கு அடுத்த பெண் அவர் தான் அந்த சைடுல இருக்காரு பாருங்க, அவர் தான். ஆ அவர் தான் அவர் தான் சிரிக்காரு அங்க இருந்து நம்மளை பார்க்காம.
பண்ணா நாங்களும் அதே மாதிரி பண்ணுவோம், பாத்துக்கிறோம்.
மத்தவங்க மத்தவங்க சலசலப்பு வேணாம், சிம்பிளா முடிஞ்சிடும். எச்சரிக்கை மட்டும் விட்டுலாம். மத்தவங்க
அப்போ
மேற்கொண்டு மேற்கொண்டு அதை இருக்கக்கூடாது. வெயில் அடிக்கிறாங்க இல்லையா?
அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஆயிஷா தவறு செய்தார்களா இல்லையா கண்டுபிடிக்க முடியல. ஆயிஷா
பேசாதீங்க, உங்களுக்கு இப்பதான் சொல்லுச்சு.
ஆயிஷாட்ட போறாங்க. ஆயிஷாவே, நீ தவறு செய்திருந்தால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேள். ஒரு அடியான் தவறு செய்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும் அல்லாஹ் மன்னிப்பான்னு சொல்லி காட்டுறாங்க. நாற்பது நாட்கள் கழித்து அல்லாஹு தஆலா திருமறை Quran வசனத்தை இறக்கி வைக்கின்றான். அவர்கள் வந்து தவறு செய்யவில்லை, அவர்கள் சொன்னவர்கள் இவ்வாறு பரப்பிய தவறு அவர்கள் நான்கு சாட்சிகளை கொண்டு வரவில்லை என்றால் அவங்க வந்து கசையர்கள் அடிக்க வேண்டும் என்பது தொடர்பான வசனத்தை இறக்கி வைத்து அல்லாஹ் செய்கின்றான், நிரூபிக்கின்றான். அல்லாஹ் வந்து அவர்கள் தவறு செய்யவில்லை தூய்மைப்படுத்துகின்றான். இப்ப நாம என்ன கேள்வி கேட்கின்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவான விஷயங்களை அறிவாங்கன்னு சொன்னா தன்னுடைய மனைவி மீது அவதூறு சொல்லப்பட்டிருப்பது அறிந்திருக்க வேண்டும். ஏன் அந்த ஆற்றல் அவங்களுக்கு இல்லை? அல்லாஹ் வெளிப்படுத்தி கொடுக்கவில்லை. ரெண்டு பேர் வழக்கு கொண்டு வர்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். ரெண்டு சஹாபாக்கள் வழக்கு கொண்டு வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வழக்கு கொண்டு வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவரையும் அழைக்கிறாங்க. இந்த செய்தி வந்து புகாரியில இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டாவது Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேர்ட்ட வழக்கு கொண்டு வரும் பொழுது ரெண்டு பேரையும் அழைத்து வழக்கை விசாரிக்கிறாங்க. வழக்கை விசாரித்து ஒரு தீர்ப்பு தீர்ப்பளிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வெளியே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் அழைத்து சொல்றாங்க, இன்னமான பஷருன், நான் மனிதன் தான், வ இன்னஹு யதீனில் ஹஸ்மு, என்னிடம் வழக்கு வருகின்றது, ஃபலஅல்ல பஅலக்கும் ஐ யகூன அப்லக மின் பஅலி, உங்களில் சிலர் சிலரை விட மிகைத்தவராக இருப்பீர்கள். ரெண்டு பேரும் வழக்கு கொண்டு வரும்போது நாம எப்படி தீர்மானிப்போம்? கோர்ட்டில் ஒரு வழக்கு போது ரெண்டு பேரும் வழக்கு தொடுக்கும் பொழுது நீதிபதிக்கு என்ன செய்யாது, உள்ளத்தில் உள்ளது தெரியாது. ரெண்டு பேரும் ஆதாரங்களை காட்டுவாங்க, போலியான ஆதாரங்களை காட்டுவார்கள். போலியான ஆதாரங்கள் உண்மையை நம்பி என்ன செய்வாரு, நீதிபதியும் தீர்ப்பளித்து விடுவார். அவர் நபி சொல்றாங்க, என்னிடம் நான் மனிதன் தான், என்னிடம் வழக்கு கொண்டு வருகின்றீர்கள், உங்கள் இருவரில் ஒருவரை விட ஒருவர் வாத திறமையில் சிறந்தவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே நான் என்ன செய்கின்றேன், யார் வாத திறமையில் மிகைக்கின்றாரோ அகசிபு அன்னஹு சதக, அவர் உண்மை பேசுகிறார் என்று நினைத்து அவருக்கு சாதகமாக தீர்ப்பளித்து விடுகின்றேன். எனவே யாராவது இந்த மாதிரி தவறான முறையில் வாதாடி பொய் சத்தியம் கூறி அடுத்தவருடைய சொத்தை பறித்துக் கொள்வார் என்றால் அவர் நரகத்தின் நெருப்பை தான் எடுத்துக் கொள்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. கடுமையான முறை நபிகள் நாயகம் கண்டிக்கிறாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான விஷயம் இருக்கும் என்றால் இரண்டு பேர் வழக்கு கொண்டு வந்தாங்கல்ல, அந்த வழக்கு கொண்டு வரும் பொழுது நீ தான் தவறு செய்திருக்க செஞ்சிருக்கணும், தீர்ப்பளித்திருக்க வேண்டும் அப்படி சொல்லல. நான் உங்க ரெண்டு பேரும் வாதங்களை கேட்கின்றேன், யார் நல்லபடியா வாதம் பண்றீங்களோ அவங்களுடைய வழக்கை கேட்டு அந்த வாதத்தை மேய்க்கக்கூடியவர்கள், ஆதாரம் காட்டக்கூடியவர்கள், அந்த அடிப்படையில் தான் தீர்ப்பளிக்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வழக்கு கொண்டு வரும் பொழுது அவர்கள் யார் தவறு செய்தார் என்று கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் இல்லை. அதே போல் இப்படி வழங்கக்கூடாது. அல்லாஹ் எதை அறிவித்து கொடுத்தானோ அது தெரியும். அல்லாஹ் எதையெல்லாம் அறிவித்து கொடுத்ததாக சொல்கின்றான் அதையெல்லாம் நாங்கள் நம்புவோம். அல்லாஹ் வெளிப்படுத்திய விஷயங்களை தவிர உங்களுக்கு எனக்கு எது தெரியாது. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியாது. அதே போன்று நாம் பார்க்கின்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுகை நடத்துறாங்க. தொழுகை நடத்தும் போது ஒரு ஆள் என்ன செய்யறாரு, பின்னாடி ஓதுறாரு. பின்னாடி ஓதும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, கண்டிக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க, அதாவது ஒரு ஆள் வந்து வேகமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகை நடத்தும் போது ஒரு ஆள் பின்னாடி வந்து அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் செய்ய சொல்றாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்றதை கேட்குது. தொழுகை முடிஞ்சவன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, ஐயுக்கு முத்தகல்லிம், பேசியவர் யாருன்னு கேட்கிறாங்க. அப்போ யாருமே என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள் அமைதியா இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான விஷயங்களை அறியக்கூடிய ஆற்றல் இருந்தால் என்ன கேட்டிருக்கணும், பேசியவர் யாரும் கேட்டிருக்கக்கூடாது. அந்த ஆளை காட்டி நீ பேசினான்னு சொல்லியிருக்க வேண்டும். அப்படி பேசல, அல்ல அறிவித்து கொடுக்கவில்லை. ஐயுக்கு முத்தகல்லிம், பேசியவர் யாருன்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் அமைதியா இருக்கிறாங்க. அப்ப கண்டுபிடிக்க முடியல. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஃபஇன்னஹு லம் யகுல் பல்சன், அவர் தவறாக தான் பேசல, நல்லதான் சொன்னான்னு நினைச்சாங்க. அவர்கள் நாம் கோபமாக கேட்கின்றோமோ அப்படி சஹாபாக்கள் நினைச்சு விட்டாரு, பயந்து நினைச்சாங்க. அது நபிகள் நாயகம் சொன்னா சொன்னா கோவப்படலப்பா, யாருன்னு சொல்லுங்கிறாங்க. அபூரா நினைக்கிறாரு, நான் தான் யார் ரசூலுல்லாஹ் பேசினேன். இந்த செய்தி வந்து முஸ்லிமில்.
சகோதரர்களே, பத்து நிமிட நேரம் கிடைத்த பிறகும் நாங்கள் கேட்ட மூன்று கேள்விகளுக்கு பதில் ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்வதற்கு முயற்சி கூட செய்யவில்லை என்பதை நீங்கள் தெளிவாக விளங்கியிருக்கிறீர்கள். அப்புறம் அவருடைய இப்போ பேசின பேச்சிலையும் இதுக்கு முன்னாடி பேசின பேச்சிலையும் ஒரு விஷயத்தை சொன்னாரு. பலா யுதுஹிரு அலா ஒய்பிஹி இல்லா மனித்தலா மிர் ரசூலின் என்ற வசனத்தை அடிப்படையாக வைத்து அல்லாஹு தஆலா மறைவான விஷயங்களை ரசூல்மார்களுக்கு மட்டும்தான் அறிவிப்பான் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னார். நாம் சொல்கிறோம், ஒரு விஷயத்தை விளங்கும் போது ஒரே ஒரு ஆயத்தையோ ஒரே ஒரு Hadhees ஐயோ மட்டும் வைத்து முடிவு செய்யக்கூடாது. சஹீஹுல் புகாரியில் இந்த ஆயத்து ரசூல்மார்களுக்கு அல்லாஹு தஆலா மறைவான விஷயங்களை அறிவிப்பான் என்று அறிவிக்கிறது. அதே நேரத்தில் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறாவது Hadhees என்ன சொல்கிறது தெரியுமா? ஒரு பெண் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்துக் கொண்டிருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கழிந்த கால சம்பவம். அப்போது ஒரு குழந்தை, ஒரு குதிரை வீரன் கம்பீரமாக பயணம் செய்து கொண்டிருந்தான் வீட்டுக்கு முன்வாசல் வழியாக. அப்போது தாய் சொன்னால், அல்லாஹு அல்லாஹுவே என்னுடைய இந்த குழந்தையை இவரை போன்று ஆக்குவாயாக என்று அந்த தாய் துஆ செய்த போது குழந்தை, பால் குடிக்கும் குழந்தை பேசியது, அல்லாஹுவே என்னை இவனை போன்று ஆக்காதே. சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு பெண்ணை விபச்சாரி என்று சொல்லி மக்கள் அடித்து விரட்டிக் கொண்டிருந்த போது இந்த தாய் சொன்னால், அல்லாஹுவே என்னுடைய குழந்தையை இவனை போன்று ஆக்கா இவளை போன்று ஆக்காதே என்று சொன்ன போது குழந்தை மார்பிலிருந்து வாயை எடுத்துக்கொண்டு சொன்னது, அல்லாஹுவே என்னை இந்த பெண்ணை போன்று ஆக்கு என்று சொன்னது. அதற்கு பிறகு தாய் கேட்டால் குழந்தையிடம், என்ன என்னுடைய துஆவும் உன்னுடைய துஆவும் மாறுபட்டிருக்கிறது. குழந்தை பேசியது, அந்த குதிரை வீரன் நல்லவன் அல்ல, கெட்டவன். அந்த விபச்சாரம் செய்தவன் என்று குற்றம் சாட்டப்பட்ட பெண் நல்லவன். அதனால் உங்களுடைய துஆவுக்கு